வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது ஏவல் பில்லி சூனியங்களை விளக்கக்கூடிய தாந்திரிக முறையை தான் நம்ம பார்க்குறோம். இத்தனை நாள் வசிய காரியங்களை பற்றியே போட்டுக்கிட்டு இருப்பேன். இப்போ திடீர்னு சொல்லிட்டுன்னு ஏவல் பில்லி விஷயங்களை பற்றி போட்டுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏன் இப்படி போட்டுக்கிட்டு இருக்காரு, இப்போ வசியத்துக்கு தானே போட்டுக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லி நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை, இப்போ வசியங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் நம்மளுக்கு நிறைய வந்துக்கிட்டு இருந்துச்சுன்னு சொல்லிட்டுன்னு போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அதிகமானது இப்போ ஏவல் பிரச்சனைக்காக தான் வந்துக்கிட்டு இருக்கு. சமீபத்தில் கூட 2-3 நபர்கள் வந்து ஏவல் விஷயங்களாகப்பட்டு சரி பண்ணி விட்டுருக்கு. அதிகமாக வந்து இப்போ ஃபோன் காலுங்க வந்து அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு. நேரடி வந்து பண்ணிக்கிட்டு போயிருந்தாங்க. மீண்டும் வந்து அதிகமாக ஃபோனில் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து பணம் இருக்கக்கூடியவங்க வந்து பண்ணிக்கிட்டு போயிடுறாங்க. பணம் இல்லாதவங்க நம்ம சொந்த தொகையை சொன்னோம்னா ரொம்ப கஷ்டப்பட்டுடுறாங்க. பூஜை பண்ணிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுருது அவங்களுக்கு. நம்ம சொல்கிற தொகையை நாமளும் வந்து குறைச்சி வாங்கி பண்ணலாம் செய்யலான்னாலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் முடியல. இல்லை, எல்லாமே வந்து பெரிய எப்படி சொல்கிறது, வியாபார நோக்கத்தோடு ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா? ஒரு ரூபாய் பொருளை 10 ரூபான்னு விற்றா நம்ம என்ன பண்ண முடியும்? நாமளும் அந்த பொருளை போய் செய்ய முடியும்? நம்மளும் விலை கொடுத்து தானே வாங்குற வெளியே. அதனால் கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படுது. நம்மளுக்கும் கொஞ்சம் நம்மளோட சம்பளத்தில் கொஞ்சம் கம்மி பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணலாம். அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் அதிகமாக இருக்குது நம்மளுக்கு. பூஜை செலவு மட்டும் வாங்கிட்டு நம்மளுக்கு கொஞ்சமாக சம்பளம் வாங்கிக்குவோம், அந்த மாதிரி கூட இருக்குது. அப்படி இருக்கிறதுனால இப்போ நான் அதிகமாக இந்த ஏவல் விஷயங்களை பற்றி போடுறதுல ஒன்றும் இல்லை. அதனால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களே நிறைய பேர் வந்து எடுத்து பயன்படுத்திக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. மாந்திரிகர்கள் பயன்படுத்துகிறாங்களா என்னவோ அது நம்மளுக்கு அப்பாற்பட்ட விஷயம். சாதாரண மக்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நல்லது நடக்குது, நல்ல பலன் கொடுக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் ஒரு பக்கம் சந்தோஷம் நம்மளுக்கு, சரியா? அதனால் இந்த பூஜை செய்யக்கூடிய பூஜாரிங்களே தான் நம்ம தேடி போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்களே வந்து வீட்டில் எளிமையாக இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இந்த கட்டு காரியங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த கை கால் குடைச்சல், தலைவலி, இந்த மாதிரி வீட்டில் சண்டை சச்சரவு ஏற்பட்டுக்கிட்டு இருந்தாலும், வேலைக்கு போக முடியாத சூழல்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தாலும், நம்ம சொல்லக்கூடிய முறைகள் பிரகாரம் பண்ணிங்கனாக்கா நாளடைவில், அதாவது ஒரு 9 நாள்லையோ 11 நாள்லையோ உங்களுக்கு குணமாகக்கூடிய ஒரு வழிகள் ஏற்படும். இதுக்கு வந்து ஒரு பெரிய லெவலெல்லாம் ஒன்றும் பூஜையெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. எளிமையான தாந்திரிகம் தான். என்னென்னு சொல்லக்கூடிய நாளை வந்து கொஞ்சம் நீங்கள் கணிச்சு வச்சுக்கிங்க. அது எந்த நாளுன்னா, தேய்பிறையில் வரக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் இருக்கணும். மிருகசீர நட்சத்திரமும் மிருகசீரிஷம் நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாளாக இருக்கணும். அது தேய்பிறை நாளாக இருக்கணும். அந்த நாளை பார்த்துக்கிட்டு மதிய நேரத்தில் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முட்டை, எலுமிச்சை பழம், ஊமத்தக்காய் கரும்பு முத்தை இருக்குல்ல, கரும்பு முத்தை வந்து எடுத்துக்கங்க. உங்களுக்கு இன்னார் தான் ஏவல் செஞ்சுருக்காங்க, உங்களுக்கு இன்னார் தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, உங்களுக்கு இவங்க தான் கெடுதல் செஞ்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மட்டும் இந்த 3 பொருளையும் அவங்களோட பேரை வந்து குறிப்பிடுங்க. அப்படி இல்லை யாருன்னு தெரியல, ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகளாகப்பட்டது இருக்குது, யாராக இருந்தாலும் அவங்களுக்கு திருப்பி போய் அடிக்கணும், அவங்கள போய் பாதிக்கணும், நம்மளை விட்டு விலகி போகணும்னு சொல்லிட்டுன்னு மட்டும் நீங்கள் நினச்சி உங்களுக்கு இப்போ அவங்களுக்கு இப்போ எப்படி நான் சொல்கிறேன்னா, ஆள் தெரிஞ்சாலும் பிரச்சனை கிடையாது, தெரியலனாலும் பிரச்சனை கிடையாது. தெரிஞ்சால் அவங்களோட பேரை வந்து ஒரு குறிப்பிடுங்க, தெரியலனாக்கா யார் உங்களுக்கு செஞ்சாங்களோ அவங்களுக்கே மறுபடியும் போட்டுன்னு சொல்லிட்டு மனுஷன் நினச்சிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து பண்ணுங்க. இந்த 3 பொருளையும் வந்து எடுத்துக்கிட்டு கரும்பு முத்தை, முட்டை, எலுமிச்சைப்பழம், இது மூணுத்தையும் எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, மிருகசீரிஷ நட்சத்திரமும் செவ்வாய்க்கிழமையும் தேய்பிறை நாளும் சேர்ந்து வரக்கூடிய நாளாக பார்த்து உட்கார்ந்து 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ள உச்சி நேரம் இருக்குல்ல, உச்சி நேரத்தில் உட்கார்ந்து உங்கள் தலையை சுற்றி வச்சுக்கோங்க. யார் உங்களுக்கு ஏவல் செஞ்சிருந்தாலும் செய்வனை செஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு வந்து திருப்பி போகணும்னு சொல்லிட்டுன்னு மனுஷார நினச்சிக்கிட்டு நீங்கள் தலையை சுற்றி வச்சுக்கோங்க. தலையை சுற்றி வச்சுக்கிட்டு இரவு நேரம் கொஞ்சம் இருட்டு கட்டும் பார்த்தீங்களா, நள்ளிரவு நேரம் 12 மணி, 12 மணி இரவு, செவ்வாய்க்கிழமை இரவு 12 மணி அல்லது ஒரு 12, 12:45, 1 மணி அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களோட முக்குட்டு முச்சந்தி பாதை இருக்குல்ல, முச்சந்தி பாதையில் போயிட்டு யாருக்கும் தெரியாமல் நீங்கள் போட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. வந்துட்டீங்களானாக்க உங்களுக்கு யார் ஏவல் செஞ்சுருக்கானோ அவனை நோக்கி அந்த ஏவலாகப்பட்டது போயிடும். இதில் என்ன ஒரு அற்புதங்கள் இருக்குது, என்ன ஏதுன்னா நட்சத்திரமும் அந்த நாளும் இருக்கு இல்லையா, இந்த விஷயங்கள் தான் வந்து நம்ம ஏவல் விஷயங்களை வந்து முறியடிக்கக்கூடிய ஒரு நேரம். சரியா, நாள் அது. அதனால் இந்த நாளை வந்து நம்ம பயன்படுத்தி இந்த தாந்திரிக விஷயத்தை செய்யறதுனால நம்மளை பிடிச்ச இந்த ஏவல் விஷயமாகப்பட்டது நம்மளுக்கு யாருக்கு நம்மளுக்கு யார் நம்மளுக்கு ஏவல் செஞ்சுருக்காங்களோ அவங்களுக்கே திருப்பி விடக்கூடிய ஒரு சின்ன எளிமையான முறை இது. கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு சின்னதாக இருந்தாலுமே இது நல்ல ஒரு பலன் கொடுக்கும், நல்ல ஒரு பரிகார முறை. பணம் இருக்கப்பட்டவங்க நம்மகிட்ட பண்ணிக்கிறீங்க, பணம் இல்லாதவங்க என்ன பண்ணுவீங்க, இன்னும் மாந்திரிக முறையாக செய்கிறது இருக்குது. ஆனால் இதுவே உங்களுக்கு போதும். இதை செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கொடுக்கும். கொடுக்காத பட்சத்துக்கு இன்னும் அதிகமான பதிவுகள் வந்து போடுவேன். அந்த பதிவுகள் ஒவ்வொரு பதிவுகளாக வரும். அந்த ஒவ்வொரு விஷயங்களாக வந்து பயன்படுத்தி பாருங்கள். நம்மகிட்ட வந்துட்டு 20,000 30,000 செலவழிக்கிறதை விட நீங்கள் 10 ரூபாய் 20 ரூபாய் செலவு பண்ணி உங்களுக்கான விஷயத்தை நீங்களே சரி பண்ணிக்கிறது தப்பு இல்லைல்ல.
நான் சொல்கிறது சரிதானே? தப்பு இல்லை தானே? அதனால் நீங்கள் உங்களுக்கான விஷயத்தை வந்து நீங்களே பண்ணுங்க, யார்கிட்டையும் போக வேண்டாம். சரியா? அதனால் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு அப்படி ஒர்க் அவுட் ஆச்சுனாக்கா சந்தோஷம். ஒர்க் அவுட் ஆகாத பட்சத்துக்கு வேற ஒரு முறைகள் வந்து பதிவிட்டுக்கிட்டே வரேன். ஒவ்வொன்றா எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். யாரும் மனத்தளர வேண்டாம். எல்லா விஷயங்களும் உண்மையானது தான். எல்லாமே மாந்திரிகமும் தாந்திரிகமும் எல்லாமே உண்மையானது தான். கடவுளும் இருக்கக்கூடியது உண்மையானது தான். எல்லாம் நம்ம நடந்துக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அதனால் இந்த விஷயத்தை வந்து பயன்படுத்தி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தொகுப்புடன் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.